ஐயா, எங்கய்யா மகன் வந்துட்டானா? வந்துட்டானா?
அம்மா, எனக்காக வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா?
ஆமாம்.
பெத்த மனசு நம்ம ஊர் எல்லையை கூட நீ தாண்டி இருக்க மாட்டியம்மா.
நீ அழாதடா ராஜா.
இப்படி ஒருத்தர் கண்ணீரை ஒருத்தர் துடைக்கிறதுக்காக தான் கடவுள் உலகத்துல பாசத்தையே உண்டாக்குறான் போல இருக்கு. வாமா. அம்மா, உலகம் சிப்பியை விட முத்தை அதிகமா மதிக்கலாம். ஆனா அந்த முத்துக்கு தாம்மா தெரியும் சிப்பியினுடைய பெருமை.
காலையில இருந்து சாப்பிடாம இருந்தா கஷ்டப்படுற இந்த உடம்பு என்னத்துக்காக?
சாப்பிடலாம் இருந்துட்டேன். அம்மா, உங்களை தேடி தேடி எத்தனை நாள் எங்கெல்லாம் அலைந்தேன், எத்தனை விதமான சோதனைகள் நடத்தினேன். என் தாயே, இன்றேனும் என்னை பெற்றெடுத்தாயே அம்மா. இதுக்காக எவ்வளவு நாள் காத்திருந்தேன், எவ்வளவு நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேம்மா.
ராஜா, ராஜா.
அப்படி எல்லாம் பேசாதீங்க. என் புள்ள ரொம்ப மானத்தை.
அப்ப உன் புருஷன் மட்டும் மானம் இல்லாதவனா?
சரி சரி, குழந்தைய விடுங்க.
முத்து, இன்னொரு தடவை இப்படி சொல்லு, நான் செத்துருவேன்.
நீ செத்து போம்மா, செத்து போ. அப்பதான் நானும் சாரே. உடம்புல கிடந்த நகை நட்டையெல்லாம் வித்து என்னை படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? என்ன ஒரு முட்டாள வளர்த்திருந்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சாவது உன்னை காப்பாத்திருப்பேன்ல.
எனவே இந்த சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வீடியோவை பார்த்து பெருமளவில் நடிகர் திலகத்தின் ரசிகர்களுக்கு ஷேர் செய்து வெற்றி பெறச் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க உன் செல்ல பிள்ளை மோகன்?
ஏன்
தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சத்தான்.
அவன் அங்க இல்லைன்னா வேற எங்க போயிருப்பான் என் புள்ள?
அலங்காரவல்லியே.
அப்படி எல்லாம் பேசாதீங்க, என் புள்ள ரொம்ப மானஸ்தன். சரி சரி, குழந்தைய விடுங்க.
குழந்தை கல்யாணம் பண்ணியிருந்தா 2 குழந்தைய பெற்றிருப்பான்.
எல்லாரும் ரத்தத்தை கண்டாரா பயப்படுவாங்க, இப்படி கொலைகாரன்னு வந்து ஜெயில நிக்கிறேன் தம்பி.
ஆதரவா எண்ணி 4 வார்த்தை சொன்னீங்க, அது போதாது. என் பசி எல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த உலகத்திலேயே அம்மான்னா நீதான் அம்மா. Mummy, what's wrong with you? இந்த ரூம் பிடிக்கலையா? வேற ரூம் போட சொல்றேன். எஸ்.
அவர்தான் மாமா.
யார்கிட்ட பழி போட்டி போடுறேன்?
வேண்டாங்க, பழசு எல்லாம் நினைக்காதீங்க, அதையெல்லாம் மறந்துடுங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா, செல்வம் சாந்தாவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற செல்வம் நல்லா வந்துடும். இப்பவே அந்த குமாஸ்தா குருசாமி கூப்பிட்டு கல்யாணம் பேச முடியுங்க.
என்ன
வந்துட்டியா? வா.
உன் வயிற்றுல பிறந்த மகன் யாருக்காவது துரோகம் செய்வானா? சாந்தியை இது வரைக்கும் என் உடன் பிறந்த சகோதரியா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நிறுத்துடா. அதான்டா ராஜா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வா.
நானும் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் போறேன்.
இருக்காங்கம்மா.
எங்க உங்க பொண்ணுக்கு
பார்வை இல்லம்மா. ஏன் பொண்ணுசாமி இதை பத்தி உங்களுக்கு சொல்லலைங்களா?
அம்மா, நான் உனக்கு அம்மா இல்ல, நீ எனக்கு மகனும் இல்லை.
அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா, அப்படிலாம் சொல்லாத.
அம்மா.
சுந்தரா, உன்னை காணாமல் வாடி இருந்தேன், வந்து விட்டாயா?
வெறும் கையோடு வந்ததற்காக நாட்டை விட்டு வெளியேற்றம்.
வெறுங்கையோடு வந்ததற்கு தண்டனை நாடு கடத்தல். நாட்டை விட்டு வெளியேறாதே, அந்த புறத்திலேயே தங்கியிரு. இந்த மனநிலையில் உன்னை தனியே அனுப்ப மனம் துணியவில்லை.
ரதி மாதிரி பொண்ணுடா தம்பி, கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரேண்டா.
கல்யாணமா? எதற்கப்பா?
அவர் குணம் தான் தெரியுமே, அவர் சொல்றபடி கேளேண்டா.
அம்மா, என்னை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. லட்சியம்
சரிதான் போ.
ஆமாடா தம்பி, நாடகத்தெல்லாம் விட்டுட்டு வீட்டுல விளக்கேத்து வையேண்டா.
ஆமாண்டா.
சரி,
அவன் கிடக்குறான் டாக்டர், அவன் உடம்ப பாருங்க டாக்டர்.
பேசாம போங்க டாக்டர்.
தம்பி ராத்திரியெல்லாம் சரியா தூங்குறதே இல்ல, எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னு இப்படி ஆயிட்டான் டாக்டர். அவ்வளவுதான், என் அச்சம் ஒழிந்தது. சொன்னபடி செய்வாய், இது நிச்சயம். சென்று வெற்றியுடன் விரைவில் திரும்பி வா.
ஏம்மா?
என்னையா கூப்பாடு பலமா இருக்கு, பசி வந்துருச்சா?
ஆமா ஆமா, இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை, பசி தலை பத்தி சோத்த போடு.
குங்குமமும் எடுத்துக்கிட்டு போகுதுப்பா. ஆமாண்ணே.
என்ன ஆமாண்ணா?
என்னடா அது மூஞ்சில
பால் வடிகிற முகம்னு சொல்வியே, இது மோர் வடிகிற முகம்.
இன்னைக்கு தேதி என்னாச்சு?
தமிழ் 6.
3 வருஷம் இதே மாசம் இதே தேதியில நம்ம வீட்டுல என்ன விசேஷம் நடந்துச்சு?
நீ இருக்கிய மாமியாரா இருக்கவே லாயக்கு இல்லம்மா. உன்னை பார்த்து அவன் நடுங்கணும், அதுக்கு பதிலா நீ அவளை பார்த்து நடுங்குற.
இல்லாமலேயே போயிடட்டும்.
அம்மா
ராஜா, ராஜா நல்லா இருக்கியாப்பா?
அதுதாம்மா தம்பி விஜய்.
விஜய்.
அம்மா.
Stop crying, you fraud! You killed my mother! You killed my mother!
எங்க அம்மாவோட உயிர் அநியாயமா பறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு யார் காரணம்? நீங்க சொல்லலைன்னா உங்களை விட மாட்டேன்.
ஏண்டா ராசு, இப்பதான் சாப்பிட்ட, இதுக்குள்ள எங்கடா பார்த்த?
போய் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ் வேண்டியிருக்கு? நாங்க 4-5 பொண்ணு காட்ட போறது இல்லடா, நம்ம வக்கீல சொன்னா ஒரே பொண்ணு தான் காட்ட போறோம்.
அது 1 9 100. பொண்ணை பத்தி முடிவு பண்ண வேண்டியது நீங்களோ நானோ அல்ல.
இருடா. ஏண்டா இந்த பொண்ணு வேண்டான்னு எழுதுனான்னு வச்சுக்கோ, நீ என்னடா பண்ணுவ?
அம்மா, என்ன பெத்த தாய் நல்லவங்கிறதுக்கு நான் என்னம்மா ஆதாரம் காட்ட முடியும்?
என்னங்க, நம்ம பொண்ணு மாப்பிளையும் மதுரையில இருந்து வந்திருக்காங்க.
யார் வந்து யாரையும் உட்கார சொல்லு.
நான் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னால துள்ளி ஓடி குளிச்சு கார்ல வந்து உட்கார்ந்து.
எங்க ஓடுற? இந்த போய் பேசுற.
வா சுந்தரி, வா வா வா. இப்ப நீ ஏன் சொல்லு.
ஆமா ரவி, இந்த பொண்ணுடைய தகப்பனார் பெரிய லட்சாதிபதியா.
ஏமா, இந்த பொண்ணோட அப்பா இங்க வந்தப்ப நீங்க இருந்தியா?
நீ இருந்தியா? அவ எங்கப்பா இருந்தா?
வேண்டாங்க, வேண்டாம். கண் முழிச்சு நானே என் பிள்ளைய பாத்துக்கிறேன். தயவு செய்து என்னை விட்டு அவனை எங்கேயும் அனுப்ப வேண்டாம் டாக்டர். ராதா, ராதா, நீயும் கல்லாயிட்டியா? கடவுளே, என் பிள்ளைக்கு யாருமே இறக்கம் காட்ட மாட்டீங்களா? ஐயோ, ஏண்டா என் பயத்துல பிறந்த, ஏண்டா இந்த பாவி வயசுல பிள்ளைய?
அம்மா, நீங்க ஆசீர்வாதம் பண்ணீங்க, அது பிரகாரம் நானே ஜெயிச்சிட்டேன் பாத்தீங்களா? அம்மா, நல்லா அழகா செக்கச்சவேர்னு எலுமிச்சம்பழம் மாதிரி ஒரு மருமக வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
மண்டு பயலே, ஏண்டா என் மானத்தை வாங்குற? உனக்கு என்னடா குறை வச்சேன்?
சொல்லாத வீட்டை விட்டே ஓடிடுவேன் பாக்கிறதே.
அப்படி சொல்லாதப்பா, நீ எனக்கு கொல்லி போடலைன்னா வேற யாரப்பா போடுவாங்க?
நான் டிகிரி வாங்கணும்னு ஆசைப்பட்டியே, இந்த உன்னுடைய லட்சியம். உடம்புல கிடந்த நகை நட்டை எல்லாம் என்ன படிக்க வச்சியே என்ன பிரயோஜனம்? என்ன ஒரு முட்டாள வளர்த்திருந்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சாவது உன்னை காப்பாத்திருப்பேன்ல.
அன்னைக்கே நான் சொல்லல உனக்கு லட்சுமி கடாட்சம் வராம போகாதுன்னு. என் பிரார்த்தனை வீணா போகல. உடனடியா போய் அந்த வேலையை ஒத்துக்கோ.
அம்மா, ஒரு வேடிக்கையான சம்பவம் தெரியுமா தங்களுக்கு?
என்ன அது? பீம்சிங், இந்த யுத்தம் அவசியமா?
என்னம்மா நல்ல கேள்வி அம்மா இது. உதயபூர் மன்னன் மகள் பத்மினி.
பத்மினி அழகான பெயர். குணம் மானம் பெரிதாய் வாழ்பவர்கள் நாம். என் மகனின் உயிருக்கு ஆபத்து நேர்ந்தாலும் பரவாயில்லை. உதய்பூர் ராணா நமது சமஸ்தானத்திடம் மிகுந்த விசுவாசம் உள்ளவர். உன் திருமணத்திற்கு பெண் கேட்டு நானே அவருக்கு லிகிதம் அனுப்புகிறேன். வளர்க்கும் தாயாக இருப்பதில் தான் ஒவ்வொரு பெண்ணும் பெருமை கொள்கிறாள்.
டாக்டர், நான் யாருன்னு உங்ககிட்ட சொல்லுங்க, சொல்லுங்க டாக்டர், சொல்லுங்க.
அம்மா, சில ரவுடி பசங்க சேர்ந்து காப்பாத்துறேன்னு சொன்னேன்ல, இந்த பொண்ணு தான் இங்கதான் படிக்கிறாங்க. பேர் நளினி.
நமஸ்தேம்மா. நமஸ்தே.
<laughs>
குரு,
ரெடி.
போடா போ, ஒரேடியா போயிடு, தொலைஞ்சு போயிடு.
என் கதையை சொல்லி நான் உங்களை கலங்க வைக்கிறேன் சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பிறக்கும் போதே ஆண்டவன் தலையில எழுதி போட்டுட்டான், அவனுக்கு அவன் அவனுக்கு அவன்னு. பகலெல்லாம் தூங்குறான், ராவெல்லாம் படிக்கிறான். பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டான். முத்து, இன்னொரு தடவை இப்படி சொன்ன நான் செத்துருவேன்.
நீ செத்து போம்மா, செத்து போ. அப்பதான் நானும் சாரே.
ஏன்பா இப்படி பாக்குற? கடவுளே என் பிள்ளைய காப்பாத்தப்பா.
கடவுளே, ஏன்பா உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
அதுவும் எனக்கு தெரியாது.
கவலைப்படாதப்பா, இனிமே உனக்கு அப்பா அம்மா எல்லாம் நான் தான். ராஜா, உன்னையும் கடவுளையும் நம்பித்தான் உன் தங்கச்சி உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன்.
அம்மா, நான் இருக்கேன். இனிமே நீங்க யாருக்கும் பயப்பட வேணாம். வாங்க.
தம்பி, நீ யாருப்பா?
ஆமா, எவனையோ கொன்னு போட்டிருந்தாங்களே, கொன்னது யாருன்னு உனக்கு தெரியுமா? நீ எவனையாவது பார்த்து தொலைச்சியா? அம்மா, அண்ணன், அண்ணன்.
மாமா, நான் சேகர் வந்திருக்கேன். ரொம்ப ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்க, கதவு திறங்க. அம்மா,
வீட்டுக்கு ஒருத்தர்னு சொல்லி சும்மா இருந்து என் மகனை கூட்டிக்கிட்டு போனீங்களே, இப்ப அவனை தனியா சிக்க வச்சுட்டு நீங்க எல்லாம் போறீங்களே. அது இருக்கட்டும், சாகிறதுக்குள்ள உன்னை பார்த்துட்டேனே, அதுவே போதும்ப்பா.
அம்மா, பெத்த மனசு. அம்மா, சிங்கம்பட்டி மாமா வர்றாங்க.
வாங்கண்ணா.
அம்மாடே அன்னபூரணி, சௌக்கியமா இருக்கிறியா?
ஆனா நான் அவனை எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவனுக்கு தெரியும் இல்லையா? அது போதும்.
அம்மா,
வந்துட்டியப்பா.
இந்தாங்கம்மா ஊட்டி காய்கறி உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்க?
ரொம்ப நல்லா இருக்குப்பா. விலை ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்க.
எனக்கு பணத்தை பத்தி கவலை இல்லை, எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம்.
அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து பாக்குற படமா இது? நீ மட்டும் போயிட்டு வா.
அம்மா, அப்பா இல்லாம நான் என்னைக்கு படத்துக்கு போயிருக்கேன்? ப்ளீஸ்.
உங்க அம்மா வயசுலதான் பிறப்பேன்.
நான் தாண்டா பிறப்பேன்.
நான் தாண்டா பிறப்பேன்.
நீங்க ரெண்டு பேருமே என் வயசுல பிறக்கத்தான் போறீங்க. இப்ப டிஃபனை சாப்பிடுங்க. நிர்மலா, இவன் என் பிள்ளை, இன்ஜினியரிங் காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறான். குயின் மேரிஸ்ல பிஎஸ்சி படிக்கிறான்.
குயின் மேரிஸா? அதனாலதான் ராணிங்கிற நினப்பு.
எப்படி பார்ப்பா?
ஜானகி மாதிரி இருப்பாளாம்.
எந்த ஜானகி?
சவுக்கார் ஜானகி, ஜனகபுத்திரி ஜானகி மா சீத்தை மாதிரி இருப்பாளாம். அது மட்டும் ராஜா கிட்ட நடக்காதுடா. எங்க அம்மாவை கால் நீட்டி உட்கார வச்சு அவங்க சொல்றதான் அவ கேட்கணும். இல்ல போடிங்க அப்பன் ஸ்வீட்டுக்கு நினைச்சிருவேன்.
பாட்டி, டாடி அறைய விடு.
பாத்தியாடி, அப்பா வந்ததும் ஆசையோடு கிட்ட ஓட வேண்டிய பிள்ளைங்க பயந்து உள்ள ஓடுதுங்க.
ஆமா, உன் வேதனை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. வெளியில எனக்கு 1000 தொல்லை இருக்கலாம், அதெல்லாம் நான் வீட்டுக்குள்ள காட்டி இருக்க கூடாது. நானே தேய்ச்சி விடுறேன். அம்மா.
என்னடா, என்ன விஷயம்?
அம்மா,
ஏண்டா எவ்வளவு லேட்டு? என்ன?
காலையில பட்டு புடவை வேணும்னு தங்கச்சி கேட்டால.
உனக்கு வேற வேலையே கிடையாதுடா. அன்னைக்கு ரேடியோ டிராமா, இன்னைக்கு என்ன டிராமா?
அம்மா, இது உண்மையான நம்ம குடும்ப டிராமா.
அது சரி. ஏமா புடவை எனக்கு பிடிச்சிருக்கா? என்னால நம்பவே முடியல. ஏண்டி அண்ணா சொல்றதெல்லாம் உண்மையா? உனக்கு இந்த தைரியம் எப்படி வந்துச்சு?
அதுக்கு பேர் தான்மா லவ். கழுத கழுதை, ஏன் எச்சி பால் குடிச்சு வளர்ந்த கழுத பாக்குறேன்.
பண்புள்ள கைகேயி பெற்ற மகன் பரதன்.
போலே மாமழை போலே வாழ்க வாழ்கவே. புகழுக்குரிய பரதனை பெற்ற கைகேயி வாழியவே.
தாய்
பரதா
சாமியிடம் சென்று
கொத்தவன் உயிருக்கு உணவைத்த கொடும்பாவி நீதானா?
ஒரு சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக கேட்கிறேன். சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என்ன நம்பு, இத மட்டும் சொல்லிடு.
என்ன?
உன்னை பெத்த தாய் யாருன்னு உனக்கு தெரியுமா?
அந்த அறைக்கு நீதானா?
வாயால அந்த வார்த்தையை சொல்லாதே. ఏం రఘు, నువ్వు కూడా నాతో వస్తావా?
నేను ఇక్కడే ఉంటాను, నువ్వు వెళ్ళరామ్మా. ఇందమ్మా.
ఏం లేదు బాబు, నాకేం కాలేదు. రఘు, నాకు తల తిరుగుతుంది.
అమ్మగారిని జాగ్రత్తగా ఇంటికి తీసుకెళ్ళండి.
ரெண்டு ரெண்டு கண்ணாட்டம் நல்லா இருங்கடாப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு இந்த லட்சுமிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பீங்க. அது என் கண்ணால பாத்துட்டு போகலாம்னு நினைச்சா.
மாணிக்கம், எங்க நீ வராம இருந்துருவியோன்னு நினைச்சேன்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் வராம இருப்பேனா?
எங்கடா போயிருந்த?
தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே அம்மா நீலகண்டனே அம்மா. அம்மா பசியோட இருக்காதம்மா. இனிமே நான் எந்த பொண்ணுகிட்டையும் வம்புக்கு போக மாட்டேம்மா. கொஞ்சம் சாப்பிடுமா அம்மா. அம்மா அம்மா அம்மா
தம்பி பாவம்மா.
நீ குறைக்கும் போதெல்லாம் உன் தாயோட மரியாதையை குறைக்கிறேன்னு அர்த்தம்.
எங்க அம்மாவுக்கு ரெண்டு தங்க காப்பு கொடுங்கன்னு கேட்டேன். கண்ணை மூடிக்க அப்படின்னு சொன்னாரு. நான் கண்ணை மூடிக்கிட்டேன். ஏய் aunty, I saw you somewhere. இதுக்கு முன்னால நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
செவ்வாயில் பால் மணக்கும்.
அதனால் தான் தான் பெற்ற மகனே யாருன்னு சொல்லிக்க முடியாம வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டாங்க. அம்மா வாங்கப்பா. அம்மா எப்ப வந்த? ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க எல்லாம்.
யாரா இவங்கெல்லாம்?
அது வந்து
அப்பா மனசு நோகும்படி நடந்துக்கிற.
அப்பா
அதே காதல் கதை தானம்மா, வேற என்ன கதை சொல்லுவேன்?
அனாதையா விட்டுட்டு போன என்ன மன்னிச்சிடப்பா, என்ன மன்னிச்சிடப்பா. அப்பா அப்பா, ஆனந்தி சௌக்கியமா இருக்கா?
ஒருத்தர் கண்ணீரை ஒருத்தர் துடைக்கிறதுக்காக தான் கடவுள் உலகத்துல பாசத்தையே உண்டாக்குறான் போல இருக்கு. வாமா வா.
நான் ஒரு தாய். பாரத்துக்கு மட்டுமல்ல, இங்கிருக்கும் அத்தனை பேரையும் என் பிள்ளைகளாக கருதுகிறேன். பாரத், உங்க அப்பா கிட்டே இப்படி எல்லாம் பேசுறது?
இல்லையம்மா, இந்த சமஸ்தானத்தின் பெரிய போலீஸ் அதிகாரியிடம் பேசுகிறேன்.
ஆனந்த், யார் இந்த பெண்?
என் பர்சனல் செக்ரட்டரி.
அதுக்கு இப்ப என்ன அவசியம் வந்தது?
என் வேலைகளை செய்ய. என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சதே இல்லையே. இப்பதாம்மா முதல் தடவையா பாசம்ங்கிற அந்த வார்த்தையை உங்ககிட்ட இருந்து நான் கேட்கிறேன்.
ஆனந்த்,
தாய் பாசம்னா என்னங்கிறதே நான் அந்த ஆயா மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாளாவது ஒரு வேளையாவது நீங்க சொன்ன அந்த பாச உணர்ச்சியோட என்ன பக்கத்துல கூப்பிட்டு உங்க கையால ஒரு பிடி சாப்பாடு போட்டதுண்டா?
என்னடா இதெல்லாம்?
எனக்கு பாராட்டு கிடைச்சா அது உனக்கு தானம்மா. என்னவா பாக்குறேன்?
இதை கேட்கும் போது எனக்கு எவ்வளவு பூரிப்பா இருக்கு தெரியுமா?
சொல்ல வல்லாயோ கிளியே, சொல்ல நீ வல்லாயோ.
நான் உங்ககிட்ட அரசியல் விளக்கம் கேட்க வரலைங்க. என் பிள்ளைய விடுதலை செய்ய முடியுமா?
நான் போயிட்டு வரட்டுமா?
தியாகு, உனக்கு ஏன்பா இப்படி எல்லாம் கொடுமை நடக்குது?
உங்க அம்மாப்பா
ராஜா,
என்னுடைய உத்தியோகம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமில்லை? தேச துரோகி பைய பிடிக்க வேண்டிய பொறுப்பை என்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்லை?
தாயே, என் பிள்ளைக்கு எந்த குறையும் வராம காப்பாத்து.
ஏம்மா, உங்க உடம்பு இருக்கிற நிலைமையில பட்னி கிடந்தா என்ன ஆகுறது?
முதல்ல கோபி, ஏன்பா இன்னைக்கு இவ்வளவு நேரம்? கடையில வேலை அதிகமா?
வேலையா? வேலையே படக் பட. ஆமா, பக்கத்துல இருக்கிற மகனை விட்டுட்டு எப்போ வரப்போற மருமகளை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டு.
போயிடுறேன்.
அம்மா, என்ன ஏம்மா தொந்தரவு பண்றீங்க? தயவு செய்து இங்க இருந்து போயிடுங்க. போங்கம்மா, போங்கம்மா.
Mummy, you are looking sweet today. Coffee சாப்பிட்டியா? இந்த இட்லின்னு ஒண்ணு இவ்வளவு பெருசு தின்னுவியா, அது சாப்பிட்டியா?
அப்பாங்கிற பெரிய பேங்க்ல இருந்து இந்த சைல்டுக்கு கொஞ்சம் மணி டிராப் பண்ணணும். அதுக்கு மம்மி ஹெல்ப் பண்ணணும். ஓகே?
என்ன பாது?
முன்னால வாடா. அம்மா, அம்மா.
ரஹீம், நான் வர்றேப்பா. எங்கப்பா போயிருந்தீங்க?
ரங்கசாமி நாயுடு வீட்டுக்கு போயிருந்தோம்மா. அப்பா, இது உங்க பிராமிசரி நோட்.
இந்த நேரம் என்ன பாக்காட்டி பச்சை புள்ள மாதிரி துடியா துடிச்சிடுவான்.
பச்சை பிள்ளையா இருந்தா தான் உன் இடுப்புல ஏறி குந்திக்கிட்டு இறங்கவே மாட்டேன். இப்ப நான் தடிப்பையில் ஆனவனு தானே என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறேன்.
அம்மா, உங்க மனசு போலவே உங்க பிள்ளை மனசு. உங்க வீட்டுல யாரும் இப்படித்தானா?
நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஸ்டாப்.
என் தாய் தர்மம், வீரம், அறிவு போன்ற மக்களை பெற்றெடுத்த தாங்களா என்னையும் பெற்றெடுத்த தாய்?
அம்மா, குழந்தையின் குரல் கேட்டேன்.
அம்மா,
அன்று என் செவி சுவைத்த இன்பத்தை இன்று மீண்டும் சுவைத்தேன். இல்ல கோபா, நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் சரி, நான் கேட்க மாட்டேன். உங்க அப்பா கிட்ட இதை காட்டி என் வயித்துல பிறந்த பிள்ளை உத்தமன நிரூபிச்சாதான் எனக்கு ஆறுதல் கிடைக்கும். விக்ரமா, நீதி தவறி விட்டாயே. நல்லாட்சி புரிந்து நற்பெயர் எடுக்க வேண்டிய நீ இப்படி நாசமாகி விடலாமா? கண்ணே,
பாசம் உங்களை பொய் சொல்ல வைக்கிறதா?
இல்ல ராஜா, நிறைய இருக்குது.
உங்கள் அன்புதானே, அது நிறைய இருக்கிறது. நமக்கு
படையிலே சேர வேண்டும் என்ற எண்ணம் எப்போது வந்தது?
என்னை நீங்கள் மடியிலே வைத்து தாலாட்டிய போது.
அப்படியெல்லாம் தப்பா நினைக்காதீங்க. அவனும் ஒரு நாளைக்கு பெரிய புகழும் பேரும் எடுக்கத்தான் போறான். ரொம்ப தங்கமான குணம். அவன் நம்ம வீட்டுக்கு வந்தா லட்சுமி வந்த மாதிரி. இதனால் நீ அடைந்த இதய சாந்திதான் என்ன? இறந்து விட்ட உன் இதயராணி மீண்டும் உதயமாகி விட்டாளா?
இல்லையே அம்மா, இல்லையே, இல்லையே, இல்லையே அம்மா.
அநீதியை அழித்து விடு என்று உன் அன்னையை இப்போது உத்தரவிட்டாலும் அசைய முடியாத நிலை பெற்று விட்டாய் என் செல்வமே.
அம்மா, அம்மா.
புறப்படு.
என்ன கிழவி அப்படி பாக்குற? நான் உனக்கு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றிட்டேன். கடைசியில அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கும்போது பாக்குறேன். என்ன அவசரம் உனக்கு? யார் உன்னை கூப்பிட்டா வரலேன்னு? நீ கவலைப்படாத, உன் கனவெல்லாம் நான் நிறைவேற்றிட்டேன்.
அன்னையை பார்த்த பின் என்ன வேண்டும் நெஞ்சமே?
என் வயிற்றிலே பிறந்த மாணிக்கத்தை, பொக்கிஷத்தை நீ காப்பாற்றி பாதுகாத்ததற்காக நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நாட்டிற்கு நான் செய்ய வேண்டிய சேவை அம்மா இது.
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.